அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா?
அண்ணே, முப்பத்தெட்டு நயா பைசா என் கணக்குல வச்சுக்கண்ணே.
ரொக்கம் இல்லாம சாப்பிடுற பசங்களை வெக்கம் இல்லாதவன்னு சொல்றவன்னா நாளைக்கு கொடுக்குறிய? நாளைக்கு இந்த கடை பக்கமே வர மாட்டியாடா?
நாளைக்கு தாரண்ணே.
நாளைக்கு துட்டை கொடுத்துட்டு துண்டை வாங்கி போப்போ.
நாளைக்கு கொடுக்குறேன்.
போடா, நம்மளே ஏமாத்துறாங்க.
அண்ணா கொஞ்சம் டிகாசன் விடுங்களேன். டிகாசன்
போடா போடா. முதல்ல டிகாஷன் கேட்கறது, அப்புறம் பாலை கேட்கறது. இவன் கொடுக்கறது ஒரு கப்புக்கு காசு, ரெண்டு கப்பு ஆக்குவானுங்க. ஐயோ எப்பயலுங்க.
அண்ணா ஒரு டீ போடுங்க.
இந்தா.
ஆஹா, இதுல டீ.
என்னன்னா நம்ம போடுற டீ என்ன சாதாரண நினைச்சுக்கிட்டியா? மூணு சிங்களுக்கு ஒரு டீ பொட்டலத்தை உடைச்சு ஊத்துறேன். மத்தவெல்லாம் காலம்பர ஒரு பொட்டலம் உடைச்சான்னா சாயந்தரம் வரைக்கும் வெந்நீர் எடுத்து விளாவுவான். அதிக லாபமும் வேணாம், ஆனா உழைக்கிறதுக்கு தகுந்த காசு வரணும் நம்ம கிட்ட.
குடலுக்கு வயிறு காவல், வெங்காயத்துக்கு கடைக்காரன் காவல், எனக்கு இனி யார் காவல்?
ஏ ஏ ஏ ஏன் இப்படி அழற?
பின்ன உன்னை காதல் பண்ணா நான் அழுவதான் செய்யணும். பாக்கி நீதான் எனக்கு விடுதலை கொடுக்க மாட்டேன்ற.
நான் என்ன உனக்கு விடுதலை தர்றது?
பேசாம வாய ஓடி போலாம். அதான் இப்ப எங்க பார்த்தாலும் ஃபேஷனா போச்சு.
சே அப்படிலாம் சொல்லாத. அனாதையா வந்த எனக்கு ஆதரவு கொடுத்து தான் சொந்த சகோதரி போல முதலாளி என்னை கடையில வச்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு நான் துரோகம் செய்யறதா என்னால முடியாது.
மூஞ்சி பாரு, முடியாது சொன்னா ஏன் காதல் பண்ணேன்?
சே,
வா, நம்ம ரெண்டு பேரும் ஓடி போலாம். இங்கே பாரு ஒரிஜினல் கந்த விலாஸ். நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரிஜினல் காதல். இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
டேய் சர்வகோணல் சதாசிவம், சதாசிவம்
பாத்தியா, அந்த ஆள் நேரம் தெரியாம டேய் சதாசிவம் கூப்பிடுறான் பாரு. அவனுக்கு தெரியுதா இப்போ நான் படுற கஷ்டம்?
என்னடா டேய், என்ன
ஐயோ லத்தம் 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 யா லத்தம் யா கையில் ஐயோ லத்தம் ஐயோ லத்தம் வெங்காயம் வெங்காயம் இல்லை வெங்காயம் அந்த சைத்தான் வெங்காயம் விட்டு கை மேலே கத்தி விட்டுட்டு முதலாளி.
ஏண்டா ஏண்டா ஏன் ஆ
பெனாதி பயமாவனே, வெங்காயத்தை பார்த்து வெட்டியிருந்தா ஏன்டா கையில விழுது? எங்கேயாவது பார்த்துட்டு வெட்டுறது.
அரே சைத்தான், நீ எல்லார்கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசுற லத்தம் வருதியா சொல்ற? நீ முதலாளி எங்கேயோ பார்த்தே சொல்றியே, என்கிட்ட பேசுற லத்தம் கொப்பன் குட்பானா? யா லத்தம் லத்தம் குட்பானா?
ஐயோ போடா போடா, மைதா மாவையனோட போடா போடா போடா.
மைதாமாவு சைத்தான் முதலாளி புடிச்சவன் எனக்கு வேணாண்டா அப்பா.
அண்ணே,
என்னடா இது, எங்க வந்த இப்போ?
டீ சாப்பிடலாம் வந்தேண்ணே.
இப்பதான் டீ சாப்பிட்டு போனா அதுக்குள்ள ஒரு டீயா?
உங்ககிட்ட எத்தனை டீ வேணாலும் சாப்பிடலாம், பரவாயில்ல அண்ணே.
ஆ சாப்பிடு சீக்கிரம்.
ஆ
ம் டேய் டீ சாப்பிடுற?
என்னண்ணே சாப்பிட்றண்ணே.
சாப்பிடு. ஆ பையா போகல. ஏய் டீ சாப்பிட வந்தியா?
என்னண்ணே? ஆமாண்ணே.
உன்ன மாதிரி எத்தனை இடவட்டு பயல நான் பார்த்துருக்கிறேன். ஏண்டாடா என்னடா இது, நாள் மொத்தமா இருக்குன்னு பாக்குறியா?
அப்படி அப்படி இல்லைண்ணே.
ரவுடித்தனம் பண்றியா? விட்டான்னா ஒரு படா கண்ணடிக்கிற வேலை. போடா போடா. பாவம், ஏதாவது அனாதை பெண்ணுகளை வந்து ஆதரிக்கலாம் நீங்க வேலை கொடுத்தா முறைச்சு பார்க்கறது. ஊருக்கு இந்த மாதிரி பசங்க கொஞ்சம் பேர் இருந்துகிட்டு தான் இருக்கானுங்க.
பாகி பாகி, இந்த முதலாளி தங்கச்சி யாராருக்கோ பச்சளை கட்டுது, குணாவுது.
ம்
நீ என்னடான்னா எனக்கு ஒரு பச்சளைய கட்டி கை கால் பெண்ட் எடுக்க மாட்டேன்ற.
ஆமா, இந்நேரம் நாடகம் ஆரம்பமாயிருக்குல்ல?
வா, நாடகம் ஆரம்பிச்சு இன்டர்வல் விட்டு இப்ப கிளைமேக்ஸ்ல வந்து நிக்குது.
என்ன சொல்ற நீ? அட, முதலாளிக்கு தெரியாம நாடகம் பார்க்கலான்னு கூட்டிட்டு வந்தியே, அத பத்தி சொன்னேன்.
அதுதான் சொல்றேன், நம்ம கதையே பெரிய நாடகமா இருக்கு. நாடகம் வேணுமா? நாடகம் மூஞ்சி பாரு.
அப்பா பொய் சொல்லி என்ன கூட்டிட்டு வந்த?
ஆமா ஆமா, பொய் சொல்லிதான் கூட்டாங்க. பின்ன உண்மை சொன்னா அது காதலுக்கு சதா ட்ரபிள் பண்ணும். இதோ பாரு, உன் கோசரம் இந்த லவ்கே புடவையெல்லாம் கொண்டாந்துருக்கேன்.
அப்ப நம்ம ரெண்டு பேரும் நாடகத்துல வேஷம் போட போறோமா?
என்ன அழகா இருக்கும் நம்ம ரெண்டு பேரும் வேஷம் போட்டா எப்படி இருக்கும். அதுல நம்ம இப்ப முதலாளிக்கு தெரியாம ஒடியாந்துருக்கோம்.
ஐயோ
நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கடனை வாங்கி டூப்ளிகேட் கந்தல் விலாஸ் அப்படின்னு ஒரு கடையை வச்சு நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கலாம். அதுதான் நம்ம பிளான். இங்க எந்திரிந்தா சைத்தான் குச்சமே வருவான்.
விடு விடியா கைய. எவ்வளவு நாளா சோறு போட்ட முதலாளிகிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம உன் கூட வரமாட்டேன்.
என்னடி இவன் சோறு போட்டா சோறு போட்டா சொல்ற, பின்ன மனுஷனுக்கு சோறு போடாம வைக்கலாம் போடுவான். சும்மா வாடி சோறு போட்டா நம்ம ரெண்டு பேரும் வேலை செய்யல.
ஐயோ முதலாளி,
என்ன முதலாளி, பெரிய முதலாளி, அவன் கடிக்க அவன் முதலாளி இங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்ட மகனே, அவனை பாரு, அவனை ஒரே அடி.
ஐயோ
பாக்கி மரத்துல கை மாட்டிருக்கா பாரு. யாரு? முதலாளி, முதலாளி எப்போ வந்தே? மல்லியா வந்துட்டியா? நான் பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டியா?
ஒண்ணு விடாம கேட்டுக்கிட்டு இருந்தான்டா.
சுத்த பேசமான ஐயா நீ. நீ முன்னாடியே வரேன்னு சொல்லியிருந்தா நான் இவ்வளவு பேசியிருப்பேனா? ரெண்டு வார்த்தை கட் பண்ணி பேசியிருப்பேன்.
துப்பறிய வர்றவன் விளம்பரப்படுத்திட்டு வர மாட்டான்டா.
நீ நாட்டுக்கு துப்பி ஏறிய வந்த, நான் என்ன கொள்ளையா அடிச்சேன்? ஏதோ பாக்கி கல்யாணத்துக்கு ஹெல்ப் பண்ண சொன்னா
ஐயோ முதலாளி, நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை. இவருதான் என்ன நாடகம் பார்க்கலாம்னு கூட்டிட்டு வந்தார்.
நான் தான் கூட்டிக்கிட்டு வந்தேன், நீ ஏன் வந்த? பச்சா சேம் சைடே கோல் அடிக்கிறியா பாக்கி? ஒவ்வொருத்தி புருஷனுக்கோசரம் தியாகம் பண்ணுவா, நீ துரோகம் பண்றியே என்ன?
டேய் டேய், அவ உன்னளவுல தியாகம் தான்டா பண்ணிருக்கா.
காலும் கையும் ஒண்ணுக்கு ஒண்ணு கனெக்ஷன் இல்லாம இது பண்ணிக்கிட்டு இருக்கு. உன்னை காதலிச்சால அவளை தியாகம் பண்ணலடா பின்ன நீ எனக்கு செஞ்ச துரோகம்டா.
முதலாளி, இன்னொரு வாட்டி துரோகம் பண்ணே சொல்லாது. என்னையா துரோகம் பண்ணாங்க? உங்க கல்லாவில காசு கீச்சு எட்டனா இல்ல காணா பூந்தி தெரியாம தின்னா? நானும் பெரிய குடும்பத்துல பிறந்தவன். எங்க அப்பா பேர் தெரியுமா? ராதா ராம் சேட். பெரிய ஆளுக்கு பிறந்தேன். என்ன பண்றது, ஏதோ என்கிட்ட சில வீக் இருக்கும், அந்த துரோகம் சொல்றதா?
ஏன்டா அந்த பொண்ணை கடையில இருந்து கூட்டி வந்தன்ற?
யாரா கூட்டு வந்தாடா என்ன அர்த்தம்? கல்யாணம் பண்ணிக்கலாம் தான் கூட்டு வந்தேன். பால் இல்லைன்னா டிகாஷன் மட்டும் இருந்தா டீ நல்லா இருக்குமா? ஒய்ஃப் இல்லைன்னா லைஃப் ஏதியா? தபார், உனக்கு நான் சொல்றேன், இந்த வகையில உன்னை விட நான் பெரிய ஆள். நீயும் பேசாம ஒரு பொண்ணை பாரு, ரெண்டு பேரும் ஒரே டைம்ல மேரேஜ் பண்ணிக்கலாம்.
டேய் பெரிய புத்திசாலி, அது உன்னோட இருக்கட்டேன்டா. நான் வைராகியத்துல வாழ்றவன்.
ஆ உன் வைராகியம் எனக்கு தெரியாதா? பெரிய வைராகியம். விஸ்வாமித்திரரை விடவாயா நீ வைராகியமா இருக்க போற? அவரே பெண்ட் ஆயிட்டாரா?
டேய், இப்ப நீ என்ன சொல்ற? பாக்கியத்தை கல்யாணம் பண்ணிக்கணும்.
நானு நானு
நீ தான்டா பிள்ளை, நானா? உன்னடா கையா, உன்னடா கையாடா உன்னாதையும்.
கைய ஒடிப்பே நீ.
நீங்க நல்லா இருங்கடாப்பா.
பாக்கி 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 பாக்கி, அவர் நல்ல வேலை செஞ்சிருக்காரு.
ஏடா இருடா.
அவர் காலை வாரும், நீ அந்த காலை வாரும், நான் இந்த காலை வாடுறேன். உனக்கு நல்ல புத்தி எப்பயா வந்தது? அட வாரும், அட சீக்கிரம் வாரும், அட பாப்பு.
யாரா அவன்? பெரிய குரங்கு பிறந்த பையலா இருக்கானே.